சிம்ம ராசியில் பிறந்தவர்களுக்கான 2026ஆம் ஆண்டுக்கான ராசி பலன்கள். இந்த வருஷம் உங்களுக்கு வளர்ச்சி ஏற்படுகின்ற சூழ்நிலை இருந்தாலும் செலவுகள் ஜாஸ்தியாகுது. எதனால செலவுகள் அப்படின்னா உங்களுடைய வளர்ச்சிக்கான செலவுகளாக இருக்கும். வெளிநாட்டுக்கு போகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. வேலை சம்பந்தமாக வெளிநாட்டுக்கு போகிறதுக்கோ, வியாபாரம் சம்பந்தமாக வெளிநாட்டுக்கு போகிறதுக்கோ, கலைத்துறை சார்ந்தவர்களுக்கு தொழில் ரீதியாக வெளிநாட்டுக்கு போகிறதுக்கோ வாய்ப்புகள் ஏற்படும். நீங்கள் இது நாள் வரைக்கும் உங்களுடைய படிப்புக்காக ரொம்ப செலவு பண்ணியிருக்க மாட்டீங்க. இந்த சிம்மராசியில் பிறந்த குழந்தைகள் இந்த வருஷம் படிப்புக்காக செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் இந்த சிம்மராசியில் பிறந்தவர்களுக்கு ஒரே வரியில சொல்லணும்னா என்ன சார் அப்படின்னு கேட்டால், சுப செலவுகளால் மகிழ்ச்சி, ஆனால் அதே சமயம் குழந்தைகளின் நிலை உயர்தல், எதிரிகள் விலகுவர். இந்த மூணு விஷயம்தான் உங்களுக்கு. குழந்தைகள் வளர்ச்சி அடைவார்கள், உடன்பிறப்புகள் வளர்ச்சி அடைவார்கள், வியாபாரம் வளர்ச்சி அடையும், பதவி உயர்வு கிடைக்கும், உத்தியோக மேன்மை ஏற்படும், பெரிய மனிதர்கள் அரவணைப்பு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நீங்க வியாபாரம் தொழில் பண்றீங்கன்னா உங்களுக்கு சப்போர்ட் பண்றதுக்கு பெரிய மனிதர்கள் முன் வருவர். இதுல வந்து குரு விரயஸ்தானத்துக்கு வரார். அதாவது இந்த வருஷம் வந்து எப்படின்னா ரெண்டே பயிற்சி தான், குரு பயிற்சி ஒன்று நடக்கிறது, ராகு கேது பயிற்சி நடக்கிறது. ஸோ முதல் 5 மாதங்கள் உங்களுக்கு ஒரு விதமான பலன்களையும் லாபத்தையும் ஏற்படுத்துவார் குரு. ஜூன் 1ஆம் தேதியிலேருந்து உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்துக்கு வராரு. இதில் வந்து வருஷ கடைசியில் டிசம்பர் மாதம் 6ஆம் தேதி அன்னைக்கு கேது உங்கள் ராசியிலேருந்து விரயஸ்தானத்துக்கு போய் குருவோடு இணைகிறாரு. இந்த காலகட்டத்தில் இந்த டிசம்பர்லேருந்து வரக்கூடிய காலகட்டம் உங்களுக்கு ஆன்மீக நாட்டத்துக்காக செலவுகள் ஏற்படும். தூக்கத்தை கெடுத்துக்கிட்டு கடவுள் பிரார்த்தனையை நிறைய பண்ணிட்டு, வீட்டில் பஜனை ஏற்பாடு பண்ணிட்டு, ராமநாமத்தை சொல்லிண்டு சிவநாமத்தை சொல்லிட்டு நிறைய டைம் வேஸ்ட் பண்ணுவீங்க. இது வேஸ்ட் கிடையாது, உங்களுடைய வேலையை விட்டுட்டு செயல்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால உங்களுக்கு சில சமயம் வருஷ கடைசியில் கெட்ட பெயர் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் பொதுவான பலன் அப்படின்னு கேட்டால் உத்தியோக ரீதியாக நல்ல மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. 5ஆம் இடத்துல 4 கிரக சேர்க்கைக்கு சனி மற்றும் குருவின் பார்வை வருஷ ஆரம்பத்தில் இருக்கு. இதில் விரையாதிபதி உச்சமடைகின்ற காரணத்தினால இந்த வருஷம் செலவுகளால் சூழப்படுகின்ற ஆண்டாக இருக்கும். ஸோ சிம்மராசிக்கு 2026 செலவுகளை கொடுக்கக்கூடிய ஆண்டு. சுப செலவுகள், குழந்தைகளுடைய திருமணம், குழந்தைகளுடைய மேல் படிப்பு, குழந்தை பாக்கியம் ஏற்படுதல், உங்களுடைய வியாபாரத்தில் முதலீடு பண்றது, கடனை வாங்கியாவது பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி. ஏற்கனவே வாங்கின ஒரு 10 லட்ச ரூபா கடன் இருக்குன்னா நீங்கள் ஒரு 50 லட்சம் வாங்கி இந்த 10 லட்சம் கடன் அடைச்சிட்டு மீதி 40 லட்சத்தை போய் பிஸ்னஸில் முதலீடு பண்ணுவீங்க.
உங்களுடைய பூர்வீக சொத்து சம்பந்தமான வழக்குகள், உங்களுடைய பங்காளிகளுக்குள்ள இருந்த மனஸ்தாபம் விலகும் சூழ்நிலை ஏற்படும். உங்க பங்காளிங்க உங்ககிட்ட அன்பு பாராட்டி இந்த சொத்து பிரிக்கிறதுல இருக்கக்கூடிய பிரச்சனையை தீர்க்கிறதுக்கு முயற்சி எடுப்பாங்க. எதிரிகள் விஷயத்தில் உங்களுக்கு இருந்து வந்த மனக்கசப்புகள் விலகும் சூழ்நிலை ஏற்படும். குடும்பத்துல வேண்டாத பேச்சுக்களை தவிர்க்கிறது நல்லது. இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் சிம்ம ராசியில் பிறந்த குடும்ப தலைவிகளுக்கு உங்களுடைய வாழ்க்கை துணை சார்ந்த விஷயங்கள், ஏன்னா இப்போ 7ஆம் இடத்துக்கு குரு பார்வை இருக்கு. வாழ்க்கை துணையின் ஆரோக்கிய விஷயத்துல நல்ல முன்னேற்றம் ஏற்படும் மே மாசம் வரைக்கும். ஜூன் மாசத்திலேருந்து உங்களுக்கு 6ஆம் இடத்திற்கு குரு பார்வை இருக்கிறதுனால மறுபடியும் மருத்துவ ரீதியான செலவுகள் ஏற்பட்டு இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். உங்களுடைய ஆரோக்கியம் அல்லது உங்களுடைய வாழ்க்கை துணையின் ஆரோக்கியம் இது பாதிப்பை கொடுக்குமான்னு கேட்டால் கிடையாது. இது நல்லதுதான் பண்ணும். ஏன் அப்படின்னா குரு மருத்துவ செலவை ஏற்படுத்தி சங்கடத்தை நிவர்த்தி பண்ணுவார். இதே சனி பார்வை வந்துடுத்துன்னு வச்சுக்கோங்க, மருத்துவ செலவை ஏற்படுத்தி சங்கடத்தை ஜாஸ்தி பண்ணுவார். இதுதான் வித்தியாசம். அதனாலதான் சுபர் குரு பார்வை படுவது நல்லது, குரு பார்வை கோடி நன்மை அப்படின்னு சொல்றதே இதனாலதான். அதனால உங்களுக்கு நன்மைகள் தரக்கூடிய ஆண்டாக இருக்கும். இந்த சிம்ம ராசியில பிறந்த குழந்தைகள், படிக்கின்ற குழந்தைகள் மேல் படிப்புக்காக முயற்சி எடுத்தா வெற்றி கிடைக்கக்கூடிய ஆண்டு. ஸோ மேல் படிப்புக்காக நீங்க வெற்றி அடையலாம். நிலம் சார்ந்த முதலீடுகள், இந்த சிம்ம ராசியில பிறந்தவங்க நிலம் சார்ந்த முதலீடுகள், நிலம் சார்ந்த தொழில் செய்பவர்களுக்கு வாய்ப்புகள் ஏற்படும். இதுல வேலை தேடுறவாருக்கும் இடமாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. என்ன சார் முன்னுக்கு பின்னா மாத்தி மாத்தி சொல்றீங்கன்னா காரணமாக தான் சொல்றேன். ஏன் அப்படின்னா குழந்தைகளுக்கு சொல்லிட்டு நிலத்துக்கு போனேன், நிலத்துக்கு சொல்லிட்டு மறுபடியும் வேலை தேடுறவாளுக்கு சொன்னேன். இப்போ மறுபடியும் வேலை தேடுறவாள்லேருந்து வேலையில் இருக்கிறவாளுக்கு சொல்ல போறேன். வேலையில் இருக்கிறவாளுக்கு பதவி உயர்வை கொடுத்து வெளிநாட்டுக்கு போக சொல்லுவாங்க, இல்லை வேற ஊருக்கு போக சொல்லுவாங்க. நீங்கள் தமிழ்நாட்டில் இருந்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் கோயம்புத்தூர்லேயோ திருச்சியிலையோ இருந்தீங்கன்னா உங்களுக்கு பதவி உயர்வை கொடுத்து ஒன்றா பெங்களூர்லேயோ இல்லை பூனேலேயோ இல்லை மும்பையிலையோ போடுவாங்க. ஒரு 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 புது இடத்துக்கு போவாங்க. இது குடும்பத்தை விட்டு பிரிந்து செல்லும் சூழ்நிலை ஏற்படும். இதனால உங்களுக்கு கெடுதல் கிடையாது. ஆக்சுவலாக இது நல்லது. புதிய அனுபவத்தின் மூலமாக வெற்றிகளை குவிக்கக்கூடிய ஆண்டாக இருக்கும். இந்த சிம்ம ராசியில பிறந்த அனைத்து பிரிவினருக்கும் குறிப்பா இதுல வியாபாரிகள் வளர்ச்சி அடைவார்கள். வியாபாரத்துல தன வரவு லாபம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நீங்க அறிவு சார்ந்த தொழில் பண்றவங்க, அடுத்தவங்களுக்கு உபதேச தொழில், ஸ்கூல் டீச்சர் இல்லை ஸ்கூல் நடத்துறவங்க, காலேஜ் டீச்சர் இல்லை காலேஜ் ப்ரொஃபஸர், இல்லாட்டி காலேஜ் நடத்துறவங்க, இந்த மாதிரி டுட்டோரியல்ஸ் நடத்துறவங்க, இவர்களுக்கெல்லாம் வியாபார வளர்ச்சி ஏற்படுறதுக்கும் பதவி உயர்வு கிடைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. கலைத்துறை நண்பர்கள் சற்று கவனமா இருக்கணும். ஏன்னா சுக்கிரன் இந்த வருஷ ஆரம்பத்துல சனியின் பார்வையில 5ஆம் இடத்துல இருக்காரு.
உங்களுடைய கௌரவம் பாதிக்கப்படாது. ஆனால் என்ன ஒரே ஒரு விஷயம்னா, சில நபர்கள் உங்கள் பேரில் அபாண்ட குற்றச்சாட்டு சுமத்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை நீங்கள் எப்படியும் வெற்றி அடைஞ்சிருவீங்க. அதை தட்டி கழிச்சுட்டு இல்லைடா அதெல்லாம் தப்புன்னு சொல்லிட்டு வெளில வந்துடுவீங்க. ஆனால் அனாவசியமான ஒரு மன வருத்தம் மார்ச், ஏப்ரல், மே மாதங்களில் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது நல்லது. இந்த 2026ங்கிறது வந்து இந்த சிம்ம ராசியில பிறந்த விவசாய நண்பர்களுக்கு நில முதலீடுகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் புதுசாக இடம் வாங்குவீங்க, அந்த இடத்துல புதுசாக பயிர் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு பயிர் சார்ந்த விளைச்சல் அதிகரிக்கக்கூடிய ஆண்டாக இருக்கும். ஸோ உங்களை இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் அரசாங்கத்திடமிருந்து நீங்கள் வந்து நிவாரணம் பெறுவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்காது. நீங்கள் வந்து அடுத்தவங்களுக்கு உதவி செய்வீங்க. ஸோ அந்த அளவுக்கு உங்களுக்கு வருமான அதிகரிப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல நல்ல மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு உண்டான சூழ்நிலை ஏற்படும். குடும்பத்தில் அன்வான்ட் ஆர்குமெண்ட்ஸ் இருக்கும். ஆனால் எதிரிகள் விஷயம் அறவே கட்டாகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. எதிரிகள் மனம் மாறுவார்கள். உங்களுக்கு யார் பிரச்சனை கொடுத்தாங்களோ அந்த நபரை மன்னிப்பு கேட்டு உங்க வாழ்க்கையை விட்டு விலகி செல்லும் சூழ்நிலை ஏற்படும். உங்களுடைய குடும்ப வாழ்க்கையில பிரச்சனை இருந்ததுன்னா அந்த பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய ஆண்டாக இருக்கும். இந்த ராசியில பிறந்த சுய தொழில் செய்பவர்கள், சொந்தமா தொழில் செய்பவர்களுக்கு வெளிநாட்டு பிரயாணம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதுல வந்து பாஸ்போர்ட் இல்லாதவங்க ரெடியா வச்சுக்கோங்க பாஸ்போர்ட்டை. நீங்க ஃபாரினுக்கு நிறையா டிராவல் பண்ணுவீங்க. அது சந்தோஷத்தை மட்டும் இல்லை, வளர்ச்சியை தரும். வியாபார வளர்ச்சி, அறிவு சார்ந்த வளர்ச்சி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த சிம்ம ராசியில பிறந்த பேச்சை தொழிலாக கொண்டவர்கள் சற்று கவனத்துடன் இருக்கணும். என்னதான் 8ஆம் இடத்திற்கு குரு பார்வை வந்தாலும் தேவையற்ற பேச்சுக்கள் உங்களுக்கு சங்கடத்தை, அதாவது 10 பேர் இதற்கு உங்களை சங்கடப்படுத்துவாங்க. அதனால கவனமா இருந்துக்கோங்க. பேச்சை தொழிலாக கொண்டவர்கள், அதாவது வழக்கறிஞர்கள், ஆசிரியர்கள், அரசியல் துறை சார்ந்தவர்களுக்கெல்லாம் எதிரிகள் விஷயத்துல உங்களுக்கு மூக்கொடைபடுவதற்கு வாய்ப்பு இருக்கு. அதனால எச்சரிக்கையா இருந்துக்கோங்க. இந்த 2026ங்கிறது வந்து இந்த சிம்ம ராசியில பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலனை கொடுக்கும்னா சுப செலவுகளை ஏற்படுத்துகின்ற வாய்ப்புகள் இருக்கு. அதனால மகிழ்ச்சி அதிகரிக்கக்கூடிய ஆண்டாக இருக்கும். குழந்தைகள், உடன்பிறப்புகள் நிலை உயரும். எதிரிகள் அடங்கி போவார்கள், விலகிச் செல்வர். இதுதான் உங்களுக்கான பலன். இதுல உங்களுக்கு பரிகாரம்னு நம்ம எதுவும் சொல்ல போறதில்லை. ஏன்னா 2026 மாதாந்திர ராசி பலன்கள் நம்ம அப்லோட் பண்ணின்னு வந்துட்டு இருக்கோம். அதுல சொல்லப்படுகின்ற பரிகாரங்களை செய்து வாருங்கள், உங்களுக்கு நற்பலன்கள் ஏற்படும். இந்த 2026க்கான பர்சன்டேஜ் உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன் அமையும் இந்த வருஷம் அப்படின்னா, ஆரம்பத்தில் நல்லா இருக்கும், அதுக்கப்புறம் ஒரு ஸ்லம்ப் இருக்கு. அது என்ன அப்படின்னா, மே மாதம் வரை 85%, 85% உங்களுக்கு நற்பலன்கள்.
மே மாதம் முடிந்து ஜூன் மாதம் முதல் டிசம்பர் மாதம் வரை உங்களுக்கு 75% நற்பலன்கள் ஏற்படுகின்ற ஆண்டாக அமைகின்ற காரணத்தினால கொஞ்சம் விஷயங்கள் செலவுகளை தவிர்க்க முயற்சி எடுங்க. செலவுகளுக்காக கடன் வாங்கும் சூழ்நிலை ஏற்படும். இந்த 2026ஆம் ஆண்டு உங்கள் அனைவருக்கும் நற்பலன்கள் அதிகம் நடைபெற வேண்டும், கஷ்டங்கள் நிவர்த்தியாக வேண்டும். அதற்கான அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.